பாருங்கள், எங்கள் ஊர் ஆற்று கெண்டை பொடி பல பொடியும் இருக்குது. கெண்டை குஞ்சுன்னு சொல்லலாம். அதில் பெரும் பொடியும் கிடக்கு. இதுதான் ஆற்றுல வர்றது. காலை நேரத்தில் இந்த மாதிரிக்க பொடி தான் வரும். ரொம்ப நாளாகுது ஆற்று கெண்டை குஞ்சு சாப்பிட்டு. இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. இப்போ வந்து இதை ஆஞ்சி சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆற்று கெண்டை குஞ்சுக்கு வந்து நாங்கள் வந்து அடுப்பு சாம்பல் தான் போட்டு நாங்கள் வந்து சுத்தம் பண்ணுறது. அந்த மாதிரி அடுப்பில் உள்ள சாம்பலை இந்த மாதிரி தூவி விட்டுக்குங்க. இப்போ தான் கையில் வலுவலுன்னு வந்து ஒட்டாது, பொடியும் நல்லா வெறப்பாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி அடுப்பு சாம்பலை போட்டு இந்த மாதிரி பெசரிக்குங்க. இந்த மாதிரி பெசரி வச்சுக்கிட்டோம்னாக்கா சுத்தம். சின்ன பொடியை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சாம்பல் போட்டால் தான் வலிக்கிக்கிட்டு போகாது கையில், இல்லைனாக்கா வலிக்கி வலிக்கிக்கிட்டு வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி சாம்பலை போட்டுக்கிறது. சாம்பலை போட்டு சுத்தம் பண்ணுறது. அப்படியே கையாலே பாருங்கள், இந்த மாதிரி கையாலே இது பண்ணிக்கலாம். வயிட்டி எடுத்துக்கலாம், கையாலே வயிட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாம்பல் போட்டோம்னா கீழே தீர்த்த வேண்டியதில்லை. இப்படியே வாழை மட்டும் அரிஞ்சிட்டு இந்த வால் பக்கத்தை வந்து அரிஞ்சிட்டு மண்டையை கிள்ளிக்கணும். இந்த மாதிரி மண்டையை கிள்ளிக்கிட்டு அப்படியே போட்டுற வேண்டியதுதான். எவ்வளவு பெரிய மீன் சாப்பிட்டாலும் இந்த மாதிரிக்கே சின்ன மீனுக்கு ஒரு புடி சாப்பாடு கூட தான் சாப்பிடுவோம் நாங்கள். இந்த மாதிரிக்கே ஆற்று மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பொடியெல்லாம் வந்து கையாலே வலிச்சுக்கலாம். இந்த பிளாலெல்லாம் கொஞ்சம் பெரும்பொடியாக இருந்தாக்கா இந்த மாதிரி சாம்பலை அள்ளி போட்டு கீழே ஒரு இழுப்பு இழுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த பிளாலெல்லாம் எடுபட்டு போயிடும். நீங்கள் நினைப்பீங்க என்ன சாம்பலை போட்டு வந்து மீன் சுத்தம் பண்ணுறாங்கன்னு. அப்போ அந்த பல்பொடி இல்லாத காலத்தில் நாங்கள் எல்லாம் வந்து அடுப்பு சாம்பலை தான் போட்டு பல்லை விளக்குறது. அதுக்கு முன்னே நாங்கள் ராட்டி தட்டுவோம், போய் வயல்லையும் பொறுக்கிக்கிட்டு வருவோம். அந்த ராட்டியை வச்சு எரித்து தான் நாங்கள் வந்து பல் விளக்குவோம். இப்போ எல்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ யாரும் ராட்டி பொறுக்க போகிறதில்ல, விறகு சாம்பலை தான் போட்டு இப்போ பல் விளக்குறதில்ல. ஆனால் மீனெல்லாம் சுத்தம் பண்ணிக்குவோம்.
மாமி வந்து மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து அங்கே சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கிறேன். ஒலை வச்சுட்டேன். ஒலையில வந்து அரிசி போட போகிறேன்.
இதில் வந்து முள் இல்லாத மீன் நல்லா பிள்ளைக்க வந்து நல்லா சாப்பிடும். இதை தான் நாங்கள் விரும்பி வந்து பிள்ளைங்களுக்கு இந்த உளுவ மீனை தான் கொடுக்குறது. இதுக்குன்னு மெனக்கட்டு வாங்கிட்டு வருங்க.
உயிரோட இருக்கு.
ஆமாம், உயிரோட தான். டவுனில் எல்லாம் இந்த மாதிரி மீன் கிடைக்காது. இந்த மாதிரி நாங்கள் ஆற்று ஓரத்தில் உள்ள நாங்கள் குளம் இந்த மாதிரி உள்ள கிராமத்தில் தான் இந்த மீன் வந்து அதிகமாக கிடைக்கும். டவுனில் வந்து இதை வாங்கி ஒரு முறை சாப்பிட்டுட்டாங்கன்னா இந்த மீனுக்கு தான் ஆசைப்பட்டு வாங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மீனெல்லாம் கிடைக்காது.
ஒலை வச்சுட்டேன். ஒரு பானையில் ஒலை, இந்த பானையில் வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீர். எங்கள் வீட்டில் வெந்நீர் வந்து எப்போதுமே அடுப்பில் வந்து இருக்கும். மாமா வந்து வெந்நீர் தான் குடிப்பாங்க. பிள்ளைங்க குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பானை வெந்நீர் போட்டிருக்கேன்.
பார்த்திங்கன்னாக்கா கடல் மீன் மாதிரி சீக்கிரம் சுத்தம் பண்ண முடியாது. இது வந்து கொஞ்சம் நாழி தான் ஆகும், ஒரு மணி நேரம்னாலும் ஆகும் இது சுத்தம் பண்ணுறதுக்கு. கடல் மீனில் ரொம்ப வேலை கொள்ளாது, டக்கு டக்குன்னு எடுத்து சுத்தம் பண்ணி போடலாம். அது ஒரே மாதிரியாக இருக்கும் மீன். இது வந்து பல படியினால் கொஞ்சம் நாழி தான் ஆகும் இது சுத்தம் பண்ணுறதுக்கு.
ஆத்தா எங்க பாப்பா? ஆ, மீன் ஆயிரவல.
ஆமாம், வாரசியாக மீனாஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, என்ன மீன்?
ஆற்று மீன் வாங்கிட்டு வந்தாங்க, அதை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ, சரியான வேட்டை தான். நல்ல முடியாக தான் இருக்குது.
ம்,
ஆ, என்னன்னு தெரியல, வாங்கிட்டு வரலையே.
என்ன உங்களுக்கு கிடைக்கலையா அன்னைக்கு? ஆ.
ஆ, எல்லாம் சாறு முடி பொடியாக இருக்கு.
பல பொடியும் இருக்குது, கெண்டை பொடியும் இருக்குது, சாறுமுட்டி.
நல்லா வலிச்ச பொடி, கெண்டை.
வலிச்ச ஆ சால்வானில் வாங்கினத.
ம் ம் சாலும் நல்லா தான்.
ஆ
கிருச்சி பொடி இருக்குது, வலிச்ச பொடி இருக்குது, எல்லாமும் பல பொடியும் இருக்குது.
சூப்பர் தான். சாப்பிட வந்துடணும், மத்தியானம் வந்துடுறேன்.
ஏன் மதியானம் காலையிலே வாங்கலேன்?
காலையில் இன்னும் ரெடி ஆகலையே.
ஆ.
ஆ
இது அலசி கிலசி கொடுத்துட்டு போனால் தானே சாப்பாடு கிடக்கும்.
ஆமாம், அலசுறதுக்கு டயம் இல்லை.
ம்.
ஆ ஆமாம், பிள்ளை இருக்கல்ல, அங்கே களை எடுக்க தான் போகிறேன்.
இங்கே அருவாளோட கிளம்பிட்டீங்க, புள்ள இருக்கே. ஆ.
வரப்பு களை எடுக்க போகிறேன்.
வரப்பு களையெல்லாம் எடுத்து விட்டுட்ட போல இருக்குது.
சரி சரி.
பாதி இந்த ஒரு வரப்பு எடுத்துருக்குறேன், இன்னும் பாக்கி கிடக்கு, கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போவேன் அங்கே களை எடுக்க.
அங்கே களை எடுப்பு ஆரம்பிச்சாச்சா?
அங்கே தான் களை எடுப்பு தான் ஆரம்பித்து வயலில் வந்து கரையை தூக்கிட்டு போணுச்சு. அன்றைக்கி இப்போ இதுக்கு போயிட்டு 12 மணிக்கு போனேன். அப்புறம் நேற்று போனேன். நேற்று அவ்வளோ நடவுக்கு போயிட்டு வந்த ஜனம்.
பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் கிளம்பிட்டு வந்து தலை பின்னிட்டு இருக்கிறேன். அவங்க மாமி வந்து மீன் சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா மீன் அலச போகிறாங்க.
மாமி வந்து மீனெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. மாமி வந்து பிள்ளைங்களை எல்லாம் ஸ்கூல் கிளப்பிட்டு இருக்காங்க. நான் தான் இப்போ மீன் வந்து அலச போகிறேன். நான் நைட்டி போட்டிருக்கிறதுனால ஃபுல்லாக காமிக்க முடியாது, வாய்ஸ் மட்டும் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து மண் சட்டியில் வச்சுக்கிட்டு தான் நம்ம உரசணும். இந்த இருக்குது பாருங்கள் மண் சட்டி, இதில் வச்சுக்கிட்டு தான் உரசணும். இந்த உப்பை போட்டு நம்ம உரசுறப்ப பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பிளாலெல்லாம் போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ உரசி சுத்தம் பண்ணி எடுக்க போகிறேன். சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த மாதிரி வந்து இந்த மீனை போட்டு இந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அப்படி உரசுறப்ப பார்த்தீங்கன்னா இதில் உள்ள பிளாலெல்லாம் வந்துடும். நம்ம பெரிய மீனுன்னா வந்து கல்லில் தீர்த்தனோம்னா அதோட பிளாலெல்லாம் எடுக்க முடியும். இந்த மாதிரி சின்ன மீனெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தீர்த்த முடியாது, டயம் இருக்காது, டயம் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி போட்டு உரசுறப்ப பார்த்திங்கன்னா இதில் உள்ள பிளாலெல்லாம் போயிடும். நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு 2-3 டயம் வந்து நம்ம அலசி அலசிட்டு வந்து உப்பு போட்டு இந்த மாதிரி சிலுப்பணும். பாருங்கள் எப்படி இந்த பிளாலெல்லாம் எப்படி வந்திருக்குது பாருங்கள். கீழே வச்சுட்டு பாருங்கள், ஒரு டைம் தான் வந்து சிலிப்பிருக்கிறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு பிளால் போயிருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு 2-3 டைம் வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு நம்ம உரசுறப்ப இதில் உள்ள பிளாலெல்லாம் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மீனை சேர்த்துக்கிட்டு உப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி உரசணும். ஃபுல்லாக எல்லா மீனும் சேர்த்து நம்ம உரசுறப்ப பார்த்திங்கன்னா அதில் உள்ள பிளாலெல்லாம் போகாது.
பாய். பாருங்க, பாப்பாலாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பாய்.
பாய். ஸ்கூலுக்கு போயிட்டாரு மாமா. பாய் பாய் பாய்.
ஆத்து கெண்டை குஞ்சு மீன் குழம்பு வந்து நான் தாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அக்கா வந்து மீன் வந்து அலசிட்டு இருக்காங்க.
பாருங்க, மீனில் உள்ள பிளாலெல்லாம் நல்லா சுத்தமாக அலசி எடுத்துட்டேன். இதில் வந்து குடல் இருக்கும், அதனால் இதை வந்து நம்ம 2 டைம் அலசி எடுத்துகிட்டு திரும்ப இந்த மாதிரி பிதுக்கணும்னா அந்த பாருங்கள் வெள்ளை வெள்ளையாக வருதை பாருங்கள். இதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குடல் இருக்கும். அதை வந்து லாஸ்ட்டாக அலசி முடிச்சுட்டு நம்ம அந்த மாதிரி பிதுக்கி எடுக்கணும். எல்லாத்துலேயும் இருக்காது, ஒரு சில மீனில் இருக்கும். நம்ம சுத்தம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுக்க முடியாது, அதனால் ஒரு சில மீனில் இருக்கும். லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி வந்து அலசிட்டு இந்த மாதிரி அதில் உள்ள குடல்லாம் எடுத்துடுங்க.
குழம்பு வந்து தாளிச்சு விட்டுட்டேன். அடுப்புல வந்து கொதிச்சிட்டு இருக்குது. அதுக்குள்ள வந்து பாத்திரம் கிடந்துச்சு, அந்த பாத்திரம் வந்து கழுவிட்டு இருக்கிறேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம். மாங்காய் வேகட்டும், மூடி வச்சிடலாம்.
மீனை வந்து ஒரு 3 டைம் நல்லா அலசிக்கலாம்.
மீனை வந்து அக்கா சுத்தமாக அலசி கொடுத்துட்டாங்க. குழம்புல வந்து மாங்காய் சேர்த்துருந்தேன், மாங்காவும் நல்லா வெந்துட்டு இப்போ மீனை சேர்த்துடலாம் குழம்புல. நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. உப்பு சேர்த்து அலசுனோம்னா இந்த மாதிரி மீன் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
இந்த கெண்டை கொஞ்சம் மீனுக்கும் மாங்காய் சேர்த்து வச்சோம்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சேர்த்து லைட்டாக வந்து அப்படியே கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மீன் வந்து வேகட்டும். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெந்துடும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மீனும் வந்து நல்லா வெந்துட்டு இதுக்கப்புறம் வந்து கொதிக்க விட்டோம்னா மீன் வந்து நல்லா கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து இப்போ குழம்பு வந்து இறக்கிடலாம்.